அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் காணக்கூடிய குறள் இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய சொற்கள் இருக்கும்போது அவற்றை விடுத்து கடுமையான சொற்களை கூறுதல் கனி இருக்கும்போது காய்களை பறித்து தின்பது தின்பது போன்றது என்று டாக்டர் மு. வரதராசனார் அவர்கள் விளக்கவுரை குறி குறிப்பிடுகின்றார். இப்பதிவில் நாம் காணும் புத்தகம் இந்திய இலக்கிய சிற்பிகள் வரிசையில் வல்லிக்கண்ணன் என்பவரை பற்றி காணலாம். இப்புத்தகத்தை எழுதியவர் கழனியூரான் என்பவராவார். இப்புத்தகம் சாகித்ய அகாடமியால் வெளியிடப்பட்டுள்ளது. முதல் பதிப்பு ரெண்டாயிரத்தி பதினைந்து. இதில் சென்னை அலுவ அலுவலகம் குணா பில்டிங்ஸ், நானூற்றி நாற்பத்தி மூணு அண்ணா சாலை, தேனாம்பேட்டை, சென்னை ஆறு லட்சத்தி பதினெட்டு. இப்புத்தகத்தின் விலை ஐம்பது ரூபாயாகும். இதனுடைய பொருளடக்கம் பார்க்கும் பொழுது இதில் மொத்தம் பதினான்கு பகுதிகளை கொண்டு காணப்படுகிறது. அடுத்து ஆசிரியர் உரை. ஆசிரியர் உரைக்கு அடுத்து வல்லிக்கண்ணன் அவர்களுடைய பிறப்பும் இளமையும் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. இது திருநெல்வேலி மாவட்டம் நான்குநேரி வட்டம் திசையன்விளை என்ற கிராமத்தில் பன்னிரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பிறந்தார். தந்தையார் ராமு சுப்பிரமணிய பிள்ளை, தாயார் மகமாமி மகமாயி அம்மாள். நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர். பிறந்தவுடன் கோபாலகிருஷ்ணன் என்ற பெயரும் பள்ளியில் கிருஷ்ணசாமி என்ற பெயரும் வழங்கப்பெற்றார். இவருக்கு புனைப்பெயரே வந்து வல்லிக்கண்ணன் ஆகும். வல்லிக்கண்ணன் என்பதற்கு காரணம் இவருடைய பூர்வீகம் ராஜவல்லிபுரம் ஆகும். அதில் இருக்கக்கூடிய வள்ளி என்ற சொற்கள் சொற்கள் சொல்லை எடுத்து மற்றும் இவருடைய கிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணன் அல்லது கோ கிருஷ்ணசுவாமி என்று இருக்கக்கூடிய கிருஷ்ணன் என்பதில் கண்ணன் என்பது பொருளாகும். அந்த இரண்டையும் இருந்து வல்லிக்கண்ணன் என்ற புனைப்பெயரை வைத்து கொண்டார். இவருடைய பூர்வக பூர்வீகத்தில் தான் ராபி சேதுப்பிள்ளை அவர்களும் பிறந்தார் என்பது அறிந்து கொள்ளலாம். இவர்களுக்கு இரண்டு அண்ணன், ஒரு தம்பி. இவர் மூன்றாவது பிள்ளை. எஸ்எல்சி பள்ளி இறுதித் தேர்வை பாளையங்கோட்டை சுய தூய சேவியர் உயர்நிலைப் பள்ளியில் பயின்றார். நான்காம் வகுப்பு படிக்கும்போதே ஒற்றுமை என்னும் மாத பத்திரிகையை படிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிட்டியது. சுதந்திர போராட்டத்தில் பங்கு கொண்ட பலரும் பாரதியார் பாடலை பாடிக்கொண்டு செல்வார்கள். அப்பாடலை கேட் கேட்டு பாரதியார் மீது பற்று கொண்டு அப்பாடல்களை பற்றி பல உரைகள் எழுதியுள்ளார். இவர் அந்த காலத்தில் கல்தூண் மீது சதுர வடிவ கண்ணாடி கூண்டுக்குள் மண்ணெண்ணெய் விளக்கு பொருத்துவார்கள். ஊரடங்கியவுடன் பல நண்பர்கள் ஒன்றாக சேர்ந்து அந்த மண்ணெண்ணெய் விளக்கை எடுத்து வீதியில் அமர்ந்து நாவல் வாசிப்பு நண்பர்கள் என்று அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு அதில் படிப்பார்கள். எட்டாம் வகுப்பு வரை பெண் போன்றே அவர் தலைவாரி பூச்சீட்டி பள்ளிக்கு சென்று வந்தார் என்பதை காணலாம். மணிக்கொடி இதழ், புதுமைப்பித்தன் கதைகள், யாத்ரா மார்க்கம் பகுதியில் வெளி வெளிவந்த இலக்கிய சர்ச்சைகள், நா. பிச்சமுத்து, கூப்பா ராஜகோபாலன், பி எஸ் ராமையா, மௌ போன்றோர் கதைகள் இவருக்கு மிகவும் பிடித்தவை ஆகும். இதய ஒளி என்னும் கையெழுத்து பிரதியை மாத இதழாக வெளியிட்டார். பதினாறு வயதிலேயே எழுத்துப்பணி துவங்கியது. எழுதுவதும் படிப்பதுமே இவருடைய வாழ்க்கையாக அமைந்தது.
அடுத்து அவருக்கு அவர் அவருடைய அரசு பணி பற்றி காணலாம். பரமக்குடியில் அவருக்கு விவசாய டெமான்ஸ்ட்ரேட்டர் அலுவலகத்தில் ஸ்டோர் கீப்பர் வேலை கிடைத்தது. அந்த சமயத்தில் அந்த வேலையும் பார்த்து கொண்டு புத்தகங்கள் எழுத ஆரம்பித்தார். பின் அங்கிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ஸ்ரீவைகுண்டத்தில் உள்ள அலுவலகத்தில் வேலை பணிக்கு சென்றார். அங்கேயும் இருந்து கொண்டு பல கட்டுரைகள் எழுத ஆரம்பித்த பொழுது மேலாளர் அவர் கட்டுரைகளை எழுதக்கூடாது என்று எச்சரித்தார். அதனால் அப்பணியை விட்டு எழுத்துப்பணி தான் நமக்கு சிறந்தது என்று வெளியேறினார். அவருடைய எழுத்துப்பணி என்று பார்க்கும் பொழுது அரசு பணியிலிருந்து வெளியே வந்தவர் இதய ஒளி பத்திரிகையை தன்னுடைய கையெழுத்து பிரதி பிரதியை வெளியிட்டு கொண்டிருந்தார். நவசக்தி மாதந்தோறும் சிறுகதை எழுதினார். அதை கலைமகள் பத்திரிகையில் கதைகள் எழுதினார். அப்பொழுது தான் அவர் வாக்கா என்ற ஒரு சொல்லை பயன்படுத்தி கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் திருநெல்வேலியில் நெல்லை வாலிபர் சங்கம் என்ற ஒரு சங்கம் ஏற்படுத்தி ஏற்படுத்தி அதில் ப அதில் பல்வேறு நிகழ்வுகளை பற்றியும் அதே சமயத்தில் இப்போ இலக்கியங்களை பற்றியும் பேசுவார்கள். அந்த அந்த வாலிபர் நடத்திய சங்கத்தில் ஆண்டு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர் அழைப்பாளராக ராபு சேது சேது பிள்ளை அவர்கள் அழைக்கப்பட்டார். அவர் வந்த பொழுது வல்லிக்கண்ணன் அவர்கள் பேசிய பேச்செல்லாம் தமிழிலே பேசுங்கள், ஏசுவதெல்லாம் தமிழினிலே ஏசுங்கள் என்ற ஒரு வாசகம் அனைவரையும் கவர்ந்தது. இலக்கிய அன்பர்களோடு பலர் பல்வேறு முறையில் அவர் தொடர்பு கொண்டு இலக்கியங்களை பற்றி பேசுவது என்பது அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. பல சிறு பத்திரிகைகள் அவர் வேலை செய்திருந்தாலும் அவருக்கு ஊதியம் ஒன்றும் கிட்டவில்லை. ஆனந்த விகடனில் அவர் எழுதிய புன்னகையும் புதுநிலவும் என்ற ஒரு சிறு கவிதைக்கு முதலில் பதிமூன்று ரூபாய் எட்டணா சன்மானம் கிடைத்தது. இந்திரா மாதத்தில் வெளிவந்த தெருக்கூத்து என்ற சிறுகதைக்கு நூறு ரூபாய் பரிசு தொகையாக அவருக்கு கிட்டியது. அடுத்து பத்திரிகை பணி என்று பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மே இருபத்தி நாலு அன்று வீட்டை விட்டு வெளியேறி பல்வேறு இடங்களுக்கு சென்று இறுதியில் காரைக்குடியில் இந்திரா அலுவலகத்துக்கு வந்தார். அங்கு சக்தி மாத இதழ் அலுவலகத்தில் பணிபுரிந்தார். அது அதுவும் அதுவும் நீண்ட நாள் வர தடைபெற்றது. நீண்ட நாளுக்கு பிறகு தள்ளாடிய நிலையில் இருந்தது. அதை விட்டு வெளியேற நினைத்தார். அப்பொழுது அவர் வீட்டிலிருந்து வந்த மணியார்டரை பெற்றுக்கொண்டு மணி ஆர்டரை பெற்றுக்கொண்டு வீட்டுக்கே திரும்பினார். பின் எங்கும் செல்லாமல் நாம் வீட்டிலேயே இருந்து கொண்டு வீட்டிலேயே இருந்து கொண்டு வேலை தேடலாம் என்ற ஒரு முடிவுக்கு அவர் வந்தார். பிறகு புதுக்கோட்டையில் புதுக்கோட்டையிலிருந்து வெளிவந்த திருமகள் என்ற பத்திரிகையை வேலைக்கு போய் சேர்ந்தார். பின் அங்கிருந்து பி எஸ் செட்டியார் அவர்கள் வெளியிட்ட சினிமா உலகம் பத்திரிகையில் மேட்ரு எழுவது எழுதுவது போன்ற வேலைக்கு அவர் சேர்ந்தார். மாதச்சந்தம் சம்பளம் என்று எதுவும் கிடைக்கவில்லை. அதாவது கோவையில் என்று கோவையில் அவ்வாறு இருந்த பொழுது அங்கிருந்து சென்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு டிசம்பரில் வெளியே வந்தார். அங்கு நவசக்தியில் சேர்ந்து வேலையை வேலையை மேற்கொண்டார். அங்கு அவருக்கு பலருடைய பலரை சந்திக்கும் வாய்ப்பு கிட்டியது. அதாவது ஸ்ரீ சீனிவாச ஆச்சாரியார், பேராசிரியர் கே. சுவாமிநாதன், ஜெயராமன் அவர்கள், சிதம்பர சுப்பிரமணியன் போன்றவர்களுடைய சந்திப்பு அவருக்கு கிடைத்தது. ஈரோட்டில் நடைபெற்ற நாடக கலை விழாவில் சண்முகம் செட்டியார் அவர்கள் தலைமை தாங்க அந்த மாநாட்டிற்கு சென்றார். அங்கு செல்லும்போது அங்கு C N Annadurai, N S Krishnan அனைவரும் வந்திருந்து அங்கு சிறப்புரை ஆற்றினார்கள். நவசக்தியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பிப்ரவரியில் வெளியேறி துறையூரில் இருக்கக்கூடிய ஒரு கிராம ஊழியன் என்ற பத்திரிகையில் வேலை செய்ய அங்கு கிளம்பினார். அங்கிருந்து கொண்டு பல்வேறு க கட்டுரைகளை வெளியிட்டார். அதில் முக்கியமானது தி ராமராஜ் ஜானகிராமன் அவர்கள் எழுதிய அமிர்தம் என்ற கதையினுடைய, அதாவது நாவலுடைய கதையை தொடராக வெளியிட்டினார் வெளியே வெளியிட்டார். நையாண்டி பாரதி என்ற புதிய புனைப்பெயரில் சமூகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை கட்டுரையாக வெளி வெளியிட்டார். பாரதிதாசன் அவர்களுக்கு அவர்களுடைய பாரதிதாசன் உவமை நயம் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தை எழுதினார். அதற்கு பாரதிதாசனிடம் நேரடியாகவே பாராட்டை பெற்றார் என்று கூறலாம். திரையுலக அனுபவம் என்று எடுத்துக்கொண்டால் திரையுலக அனுபவத்தில் அவருக்கு அதிகமாக கிட்டவில்லை. இரண்டு படங்களுக்கு கத வசனம் எழுதியுள்ளார் என்று பார்க்கின்றோம். பின் இறுதியில் அவர் பிறந்த மண்ணை தே அந்த ஆறாவது பகுதியில் பிறந்த மண்ணை தேடி என்று சொல்லக்கூடியதில் பல்வேறு இடங்களுக்கு சென்ற அவர் மீண்டும் தம்முடைய இடத்தை தம்முடைய பிறந்த இடத்திற்கே வந்தார். அங்கு வந்து அங்கும் எழுத்துப்பணியை மேற்கொண்டார். பின் அங்கிருந்து அவர் அடுத்து ஏழாவது பகுதியில் இறுதி காலம். அந்த இறுதி காலத்தில் சென்னையில் உள்ள திருவல்லிக்கேணியில் உள்ள வள்ளலார் பிளாட்டில் பத்தாம் எண் உள்ள வீட்டில்தான் அவர் அண்ணன் மனைவி மகமாயி அம்மாள் மற்றும் பிள்ளையுடன் வசித்து வந்தார்கள். அவருடனே இறுதி காலத்தை கல கழித்தார் என்று கூறலாம். அவ்வமயத்தில் பல்வேறு இலக்கிய ஆசிரியர்கள் மற்றும் ப பிரமுகர்கள் வந்து அவரை சென் சந்தித்து இலக்கியத்தை பற்றி அளாவி அளாவி விட்டு செல்வார்கள். அவர் அந்த ச அந்த இடத்தில் இருக்கும் பொழுது பல கட்டுரைகளை கட்டுரைகளையும் பத்திரிகைகளையும் எழுதியுள்ளார். அதே சமயத்தில் கடிதங்களை எழுதி வெளியிட்டுள்ளார். கடிதங்களை படிக்க படிக்க மிகவும் நன்றாக இருக்கும். அவருடைய இறுதி காலத்தில் சென்னை சந்தியா பதிப்பக உரிமையாளர் கேட்டுக்கொண்டதற்கு ஏற்ப அவர் தன்னுடைய நிலை பெற்ற நினைவுகள் என்ற தலைப்பில் இரண்டு பாகங்கள் எழு அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதி எழுத கூறினார்கள். ஆனால் இரண்டாம் பாகம் எழுதி எழுதி கொண்டிருக்கும் பொழுதே அவர் மறைந்து ம மறைந்து விட்டார்.
அந்த இறுதிச் சடங்குகள் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு க கலை இலக்கிய பிரமுகர்கள் பலரும் அரசியல்வாதிகள் சிலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள். அடுத்து இருக்கக்கூடிய மீதி பகுதிகள் அனைத்துமே எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு ஆகியவை அனைத்துமே இவர் எழுதிய கட்டுரைகள், கவிதைகள், சிறுகதைகளை பற்றி கூறுகின்றது. இறுதியில் வாசுவின் ஆளுமைகள் என்று பார்க்கும் பொழுது அவரை அவருடைய மிகவும் எளிமையான தோற்றத்தை கொண்டு அவருக்கு எழுத்து விவசாயி என்ற பெயர் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு எழுத்தாளர்களும் அவரை பற்றி கூறியுள்ள விஷயங்கள் அவற்றில் வெளியே வெளியே வந்துள்ளது. அதில் ஜெய ஜெயகாந்தன் அவர்கள் வல்லிக்கண்ணனை பற்றி மிகவும் ஆச்சரியத்துடனும் அதே சமயத்தில் மிக எளிமையாக இருக்கக்கூடிய அவரை பற்றி அழகாக ஒரு ஞானிக்கு சமமாக உள்ள ஒரு மனிதர் என்று சொல்ல என்று சொல்லக்கூடியவர் என்று கூறியுள்ளார். அதாவது அவர் கூறும்போது டைப் வல்லிக்கண்ணன் என்று கூறுகின்றார். இறுதியில் இருக்கக்கூடிய பதினான்கு பகுதியில் பின்னணிப்புகள், அதாவது வல்லிக்கண்ணன் அவர்கள் படைத்த பல்வேறு நூல்கள், அதே சமயத்தில் பின்பதியில் பயன் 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 வல்லிக்கண்ணன் அவர்களுடைய பெற்ற பரிசுகள், வல்லிக்கண்ணன் பற்றிய நூல்கள் ஆகியவற்றை பற்றி நூலாசிரியர் குறிப்பு குறிப்பிட்டு உள்ளார்கள். இவ்வகையில் இந்த பகுதியானது முடிவுற்றது. அடுத்தது அடுத்தது நாம் காணக்கூடிய புத்தகம் தமிழர் நாட்டு பாடல்கள் தமிழர் நாட்டு பாடல்கள். இப்பதிவு உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.